அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பெரும்பாலான தேவை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பண தேவை தான் வந்து சொல்லுவோம். ஏன்னா பணம் வந்து ஓரளவுக்கு இருந்துருச்சு அப்படின்னாவே ஒரு 90% பிரச்சனை வந்து சால்வ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. அது வந்து உண்மையும் கூட. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கடங்காரங்க தொல்லை அப்படின்ட்டு பணம் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் தான் அதிகம். நம்ம சேனல்லையுமே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பணவரவுக்கான பரிகாரங்கள் சொல்லுங்கள், கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரம் சொல்லுங்கள், கையில் பணமே தங்க மாட்டேங்குது அதனால் பணம் சேரத்துக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு தான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதும் பார்த்திங்கன்னா பண வரவுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இது எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம், உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் திங்கட்கிழமை நாளில் செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பரிகாரத்தை நம்ம தண்ணீரை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த தண்ணீர் அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். மேலும் தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அதை அப்படியே வந்து நிறைவேற்றி தந்துடும். நீங்கள் நிறைய சினிமாவில் வந்து பார்த்துருப்பீங்க, முனிவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கமண்டலத்தில் தண்ணீர் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த தண்ணீரை வச்சு அவங்க நிறைய வந்து மந்திரங்கள் சொல்லுவாங்க. அந்த மந்திரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தி அடுத்தவங்கள வாழ்த்தவும் செய்வாங்க. சில பேர் வந்து ஏதாவது துன்புறுத்துனாங்க, கோபம் மூட்டுனாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சாபம் இடுவதற்கும் வந்து பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தண்ணீரை நம்ம திங்கட்கிழமை நாளில் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது இன்னும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதனால தான் நான் சொன்னேன். மேலும் இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆகஸ்ட் மாதம் 8வது மாதம் இங்கே நமக்கு 8ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிற நம்பர் இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகை, அதாவது இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 7ங்கிற நம்பர், இது 25வது வருஷமாச்சா, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு வந்து கிடைக்கும். உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த 897 எந்த நாளில் நம்ம பயன்படுத்தினாலும் கண்டிப்பாக நம்மளுடைய பண தேவை பூர்த்தியாகும். இருந்தாலும் இன்றைக்கி அந்த சேர்க்கை இருக்கிறதுனால அவசியம் வந்து செய்யுங்க. ஏற்கனவே மதிய பதிவில் இந்த நம்பரை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். மேலும் 2 ரூபாயை வச்சு வெறும் ரெண்டே ரெண்டு நிமிஷத்தை நம்ம செலவழித்தோம் அப்படிங்கும்போது 20 லட்சம் ரூபாய் பணம் சேர்வதற்கான யோகம் கூட நமக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே சமயத்தில் இந்த சமயத்தில் தான் செய்யணும், அந்த சமயத்தில் தான் செய்யணுங்கிற ரூல்ஸும் கிடையாது. அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் அதை செய்யலாம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பொதுவாக நீங்கள் திங்கட்கிழமை நாளில் செஞ்சாலும் சரி, இல்லை இன்றைக்கே செஞ்சீங்கனாலும் சரி, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மேலும் இதை நீங்கள் டைமிங்கில் எதுவும் பார்க்கவே தேவையில்லை, ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை, எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. உள்ளங்கை அளவுக்கு பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளரோ பாட்டிலோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்ணாடி டம்ளர் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு வந்துட்டு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. இல்லைங்க இந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் பிளாஸ்டிக்கில் அல்லது சில்வரில் தான் இருக்குது, பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. சரி, இப்போ வந்து சுத்தமான தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஒயிட் ஷீட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் எவ்வளவு பணம் வந்து உங்களுக்கு இருந்தால் உபயோகமாக இருக்கும், அல்லது நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து டீஃபால்ட்டாக, அதாவது ஒவ்வொரு மாதமும் வந்து எனக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் பணம் வந்துச்சு அப்படின்னா என்னுடைய பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். தமிழில் எழுதுனீங்க அப்படிங்கும்போது எனக்கு மாதந்தோறும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வருகின்றது, இல்லைன்னா 1 லட்சம் ரூபாய் பணம் வருகின்றது அப்படின்னு வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருக்கும்போது I receiving 1 lakh money every month அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே வந்து நீங்கள் thank you அப்படின்னு வந்து எழுதுங்க. ஏன்னா எப்போதுமே இந்த பிரபஞ்சத்துக்காகட்டும் நம்ம செய்யக்கூடிய அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம thank you சொன்னோம் அப்படிங்கும்போது அது இம்மிடியட்டான ரிசல்ட் வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அது வந்து கிடச்சிட்ருக்குது அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு கீழே வந்து thank you அப்படின்னு வந்து எழுதுங்க. இப்போ இதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணி இன்னொரு பேப்பர்லேயும் வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா நம்ம 2 பேப்பர் எடுத்துருக்கோம் இல்லையா, 2 பேப்பர்லேயும் ஒரே மாதிரி வந்துட்டு நம்ம எழுதிக்கணும். இப்போ எழுதி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எழுதின இந்த பேப்பரையும் இந்த தண்ணீரையும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் டேபிள் மேலேயே நீங்கள் இந்த தண்ணீரை வச்சு இந்த மெத்தட்ஸை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வந்துட்டு நைட்டும் கூட செய்யலாம். அதே சமயம் இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதாவது பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று எப்போவுமே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் இன்றைக்கி தொடங்கிட்டு தொடர்ந்து ஒரு 3 மாதம் ஜஸ்ட் இது 2 மினிட்ஸ் தான், சரிங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ட்ரை பண்ணும்போது வேறு வேறு பேப்பரில் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு வேறு பேப்பரில் நீங்கள் எழுத தேவையில்லை. இந்த ரெண்டு பேப்பரே நமக்கு போதும். தண்ணீர் மட்டும் நம்ம இப்போ நம்ம பண்ணுறது வந்து நம்ம குடிச்சிருவோம். அடுத்து மறுபடியும் நாளைக்கு பண்ணும்போது இன்னொரு டம்ளரில் தண்ணீர் நம்ம பிடிச்சி வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ தண்ணீர் தான் வந்துட்டு நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பேப்பர் வந்து இதுவே போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் உட்காந்துட்டிங்களா? இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேப்பரில் எழுதியிருக்கோம் இல்லையா? இதில் ஒரு பேப்பரை நீங்கள் டேபிள் மேலேயோ அல்லது தரை மேலேயோ வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. அதாவது அந்த எழுதின அந்த எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா அப்படியே ஓப்பனாக இருக்கும் இல்லையா? நம்ம கையில் இன்னொரு பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர் வந்து ஒரு மூடி மாதிரி இந்த டம்ளர் தண்ணிக்கு மேலே வந்து நம்ம வைக்கணும். இப்போ நீங்கள் எடுத்துருக்கிற அந்த டம்ளருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேப்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெரிய டம்ளரு சின்ன பேப்பர் எழுதியிருக்கீங்க அப்படிங்கும்போது நாம் இந்த டம்ளர் மேலே அந்த பேப்பரை வச்சோம்னா அது வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் கொஞ்சம் பெருசாக பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் ஒரு பேப்பர் வந்து டம்ளருக்கு அடியில் இருக்கணும், ஒன்று வந்து அது தட்டு மாதிரி அந்த டம்ளரை மூடி இருக்கணும். ஆனால் எழுத்துக்கள் ரெண்டுமே வானத்தை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு நம்ம அதில் எழுதியிருந்தோம் இல்லையா, நான் மாதந்தோறும் 1 லட்சம் ரூபாய் பணத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தோம் பாருங்கள். அதை அப்படியே வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நான் 1 லட்சம் ரூபாய் பணத்தை மாதந்தோறும் சம்பாதிக்கிறேன், 1 லட்சம் ரூபாய் பணத்தை மாதந்தோறும் சம்பாதிக்கிறேன். சொல்லும் போதும் பொறுமையாக சொல்லுங்கள், அவசர அவசரமாக சொல்லக்கூடாது. சரிங்களா? அப்படி சொல்லி முடித்த உடனேயுமே உங்ககிட்ட நிஜமாலுமே ஒவ்வொரு மாதமும் 1 லட்சம் ரூபாய் கையில் வந்து கிடைக்கிது. அந்த பணத்தை வச்சு நீங்கள் வேறு ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்க, சேவிங்ஸில் போடுறீங்க, கார் வாங்குறீங்க, ஹவுசிங் லோன் கட்டுறீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இமேஜின் பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து விசுவலைஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிச்சுக்கோங்க. இவ்வளவு தான் பரிகாரம். இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுறதை காட்டிலும் ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவை பண்ணுறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த பேப்பர் வந்து நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அடியில் ஒரு பேப்பரும் மேலே ஒரு பேப்பரும் வைக்கிறோம், இமேஜின் பண்ணுறோம், தண்ணி குடிக்கிறோம், இவ்வளோ தானே. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 3 டைம் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குங்க. எங்களுடைய குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். அவசியம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன நினச்சி கேட்டிங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.